அப்ப எடுக்கணும்னு நினைச்சேன்.
Mr AC-தமிழ்.
காமிக்குதா இல்லையா?
இன்னும் இதோ இதோ காமிக்கலப்பா.
ஆ ஆ இது லைவ் யூடியூப்
ஆ வந்துருச்சுப்பா.
வந்துச்சா? ஓடுதா இல்லையா? ஆ சரி. வேணா வேணாம் போடா. நீ லைவ் வர்றாப்பா, நீ லைவ் வர்றா.
இது எதுக்குடா லைவா பண்ணுகிறீங்க?
ரெண்டாயிரம் ரெண்டாயிரமா ஆயிரத்தி எழுநூறு பேர். எங்க அது காமிக்கல, யார் பாக்குறாங்கன்ட்டு
தெரியல.
புடிச்சு மட்டும் புடிச்சுக்கலாம். இந்த மாதிரி கேமிங் கேமிங் வீடியோ. ஆனா நான் போடுறது வந்து இது நாற்பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிறாங்க. இதுல வந்து நாற்பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிறாங்க. ஆனா இந்த வீடியோக்கு வந்து காசு வராது.
எங்க கேமராமேன் ஒண்ணு ஜீவா ஊதுடா, என்னடா பண்றா?
எங்க ஊரவன் டம்காத்தியா?
ஆட பாண்டுறாங்க. அப்பதான் ஒண்ணு, இப்பதான் ஒண்ணு.
ஒண்ணுதான்
நல்லா பெருசு பண்ணி ஊதுடா, அப்பதான் வெடியும்.
லைட்டா கொனையில் கில்றா டேய்.
டேய்
நீ நான் கபடி ஆகிறப்பா.
இல்ல தெரியல. அவ்வளவுதான் போ. முடிஞ்சுச்சு. ஓடுடா ஓடுடா ராஸ்கல்ஸ். அவருக்கு அவருக்கு ஒரு முறுக்கு கொடுத்துருப்பா. என்ன காளிதாஸ் ஃபர்ஸ்ட் பலூன் வெடிச்சா கடைசியா தான் போறோம்.
ஓரம் நாலாவது லாஸ்ட்.
டேய் இத நைட்டு இத நைட்டு கூட சும்மா ஒரே ஒரு லைட் போட்டு வச்சுக்கலாம். மீதி இருக்கிறத வச்சிருந்துக்கலாம்.
வேற என்ன வைக்கிறீங்க? லைட் போட சொன்னா போட சொல்றேங்க. என்னங்கடா
இன்னும் நிறைய இருக்குது, தண்ணி ஊத்துறது பாட்டில் அதெல்லாம் அது போட்டுக்கலாம்.
போட சொல்றேன்.
இதை நைட்டு கூட சும்மா வச்சுருக்கலாம்.
இது இது என்னல்லமா தண்ணி மண் போய் ஊத்துறது.
அதை முடிச்சுக்கலாம். ஆ அதை தண்ணி என்னன்ட்டான்.
இது பாட்டில லோ பாட்டில
இது வாங்கிட்டு வந்துக்கிறீங்க எல்லாம்.
எங்கடா லைவ்?
அதானா யாரோ
நான் வந்தனா இல்லையா லைவ்ல? யார் பார்த்து?
அதுதான் அதுதான்
மூணு மூணு குடுக்குறான்னு வாயெல்லாம் தலைவாயெல்லாம் வலிக்குது. வருமா? இல்லைன்னா அனௌன்ஸ்மெண்ட் போயிடும்.
சரி விட, ஒரு ஹாஃப் அன் ஹவர் எடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப கட் பண்ணிட்டு போடலாம்.
யாரோ ஒரு ஆள் இங்கேயே இங்கேயே யாரோ ஒரு ஆள். யாரா அந்த ஒரு ஆள் ஆன்ல பண்ணி பாத்து நிக்கிறது அது ஒண்ணுன்னா
நான் பார்த்துட்டு வெளியே வந்துட்டேனே.
ஜா லைவ் போகும்போது நான் செகண்ட் வந்துட்டேன் பாத்தீங்களா? ஏமாத்துறீங்க என்ன?
எனக்கு இதுல சேட்டு கிட்ட எதுவுமே வரல. ஆனா வராதோ.
எதுல லைவ் பண்ணுறீங்க?
ஆஃப் பண்ணி வச்சுக்குவேன்.
யூடியூப்ல? ஏய் வாடா சார், வாடா, ஏய் வாடா.
டேய்
ஏய் இந்த வாடா. மாடி வாடா மாடி வாடா மாடி வாடா.
லைக் போடுறா.
பம்படிக்கிறாடி பாப்பா. இந்தா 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 ஊது ஊது ஊது.
லைக் பண்ணுமா?
ஆ முடிஞ்சு.
வந்துச்சா லைக்கு?
எங்க எந்த இதாயிடுச்சு?
என்ன ஆயிடுச்சு?
ஃபர்ஸ்ட் இருந்து வரேன்.
திரும்ப கட் பண்ணி ப்ளே பண்ணு.
அவங்களே எடுத்துன்னு போ. ஆ தண்ணி எடுத்துன்னு இதெல்லாம் எடுத்துன்னு
பாட்டில் தண்ணி ஊத்துறா பாட்டில் கொஞ்சம் சத்தமா ஊத்துங்க.
வாட்டர் பாய். இல்ல இல்ல கையில வாட்டர் பாய்.
பசங்க
இன்னொரு பைக் என்ன ஒண்ணே ஒண்ணு வச்சா ஒரு பைக் போக முடியாது.
ஒரு குண்டா ஊத்தி வச்சுக்கிறீங்க. ஏ தமிழா, ஏ இன்னொரு பக்கெட்டு, ஒரு பக்கெட்டு தூக்கி மாட்டேன். ஓடுறா, இன்னொரு பக்கெட் ஓட்டுனாலே மேல ஓடுறா, இவனை எட்ட சொல்றான். காட்டு மேல பக்கெட்டு போய் தண்ணி பண்ணடா. ஓடுறான் வேற தர்சனா தூக்கி ஓட முன்னாடி ஒரு குடம் ஓடாடே கையில போய் பலூன் டபுள் தண்ணி விட்டு ஓடு. ஏ இந்த கையில வாரணுன்றா. ஏ டே தமிழா, கையில வாழ்ந்துடு. ஒரு ரெண்டு பக்கெட் எடுத்து எனக்கு கொஞ்சம் பச்சாரி டிஸ்டன்ஸ்ல வைங்க, அப்பதான் கரெக்டாக கொண்டு கொண்டு ஊத்துறதுக்கு.
ஏய் உன்ன பின்னாடி தள்ளி கோடு போடு. அதெல்லாம் பின்னாடி இது மட்டும் முன்னாடி இது போடு.
ஏ சீக்கு நான் இட்டுக்கு டைம் இல்ல.
நேராக கோடு போடு. காலில் ஃபஸ்ட்டு காலில் கோடு போட்டுக்கோ. அப்புறம் வை.
பிரைஸ் எல்லாம் கொடுக்கணும் வேற. எல்லாருக்கும் துட்டு
அந்த அந்த ஒன்று மட்டும் முன்னாடி தள்ளி வை.
கேக் எல்லாமே வாங்கிட்டு போறோம்.
ஏ
கையில கேக் துட்டுமே வந்து உட்காந்துக்கிறான்டா. எப்பா
அஞ்சே போதுமா? இன்னொன்னு வைக்கலாமா?
என் பேர் பார்ட்டிசிபெண்ட்டு
அஞ்சு போதுமாடா? டேய் அஞ்சு ஆறா?
ஏ ரெடியா? ஏய் டேய் டாக்டர், அந்த சைடு ஒன்று விளையாட்டு வை, இந்த சைடு ஒன்று விளையாட்டு மாத்தி மாத்தி வைங்கடா. டேய் ஏ தமிழா தூக்கி வந்துட்டா.
அஞ்சு வச்சுக்கிறா.
எடுத்து எடுத்து
அஞ்சு அஞ்சு பேர் ஏய் அஞ்சு அஞ்சு பேர் பேர்.
அஞ்சு பேரை விட்றா, அப்பதானே முடியும்.
இந்த சென்டர் கதாடு.
அஞ்சு அஞ்சு பேர் வேடா.
பார்ட்டிசிபெண்ட் எத்தனை பேரா எத்தனை பேர் தான் வைக்கணும். நகர் பக்கம்.
ஏய் ரப்பா என்ன சொல்லுறேன்?
பாபா நைட் ஒரு எட்டு வரையும் வைடா, தமாஷா விளையாடு. தண்ணி சண்டை வைக்கடா, தண்ணி அங்க அங்க வச்சாங்க, அங்க கடைசி வைக்கடா.
ஏ சரி, அந்த சைடு ஒண்ணு வைடா, இந்த சைடு ஒண்ணு வைடா. இந்த சைடு ஊத்துற மாதிரி வை, அந்த சைடு நீங்க வந்து
ஏன்னா மக்கள் பார்க்க மாட்டேன்றாங்க.
ஆ எப்படி பாக்குவாங்க?
தூக்குற மாதிரி வை.
ஏய் மட்டா கம்முன்னு பலூன் அப்புறம் வாங்கிக்கோ. டேய் அடுத்தது யாரா?
நம்ம டைட்டில் போடல, எதுவும் போடல, ஸ்ட்ரீம் பண்றோம்னு சொல்லிக்கணும் முன்னாடி.
டேய் டக்குன்னு ஸ்டார்ட் பண்றா. டேய் ஏய் தமிழே தூக்கிடுவாடா தண்ணி.
இன்னைக்கு டேட்டு முட்டுட்டோம். நீ வாடா. எப்படி உங்களுக்கு வண்டி வந்துச்சு? அது கம்முக்கு நேரம் எங்கடா இருக்குது?
எங்கடா பாய போட்டாளா?
அங்க வச்சு கம்முக்கு நேரம் இருக்குது.
போட்டாளா?
ஆ ஆ மூணு பேர் பார்ட்டிசிபெண்ட்.
மல்லாரி போட்டாளா? நீ போலியா?
கண்ணு கொஞ்சம் கிராஸா பார்த்தா
யாரு போட்டுக்கு யாரும் இல்ல. உட்காந்து மேல கால் வலிக்குது.
எப்படின்னா ஒருத்தவங்க
இல்ல அவளுக்கு கால் வலிக்கும். ஏய் டேய் டாரியா போய் செங்கல் ஒரு அஞ்சு செங்கல் பொங்கல் போட்டு வைக்கலாம்.
சேனல் பேர் சர்ச் பண்ணு.
ஆ தண்ணி ஊற்றி அதை சுத்திட்டு தண்ணி வந்து ஊற்றி வைக்கணும். ஏய் ரெடியா?
நாம ஒரு நாள் முன்னாடி சொல்லிக்கணும் ஸ்ட்ரீம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்கன்னா ஜன மக்கள் பார்த்து இப்போ கூட இது போகும் வியூ எல்லாம்.
ஆ எல்லாம் ரெடியா? ஏய் முன்னே சட்டை கட்டினோட போ பக்கெட் காலு உன்னை ஏன்டா சொன்னேன்? தண்ணி நானா தண்ணி வந்துடும். டேய் ஓட டேய் நண்டு பேர் அங்க ரெண்டு பக்கெட் தூக்கி ஓட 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 சும்மா கூட்டி தண்ணி வந்து ஓடணும். சுத்துறா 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 நல்லா சுத்துறா சுத்துறா வழிவிடுறா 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 தண்ணி சென்றாடா. வேற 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 தண்ணி
இருப்பா.
டே டே
சுத்து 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 சுத்து. ஏய் ஏய் வா வா வா.
இல்ல, நான் சும்மா ராவடி பண்ணேன்.
எங்க சேனலை சர்ச் பண்ண இல்லையா?
இது தெரியல பசங்க சுத்துறது. ஏன்னா இது சுத்தினாவே மயக்கம் தாங்க முடியாது.
அதே இப்படி வாயில ஊத்தலாம், அது ரைட்டு.
ஏ கிளாஸ் எல்லாம் குத்த கூடாது, இது பெருசா, இதெல்லாம் அநியாயம்.
ஊத்துறா பாரு. அத்தனை பிரைஸ்
ஆ ஓடு ஓடு ஓடு. போயிட்டு அது ஒரு ரவுண்ட் வாட்டி சுத்திட்டு வந்து.
ஊட்டுறா ஊட்டுறா கரெக்டா ஊத்துறா. அப்படிதானா?
ஏய் ஏய் சொல்லு.
கரெக்டா ஊத்துறாங்கடா. ஏய் நல்லா தண்ணி நில்லுங்கடா. டேய் பசங்க தண்ணி நில்லுங்க. அவங்க கரெக்டா ஊத்துறாங்க. மண்டு மண்டு ஊத்துறாங்க. தண்ணியா அவங்கள சுத்த கேட்க உண்மையில மண்ணு ஊத்துறோம். ஊத்து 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 ஊத்து. யார் ஃபர்ஸ்ட் பாட்டில ஊத்துறான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு செல்ல பின்னாடா ஊத்துவான்.
என்ன பாஸ்வேர்டு என்ன?
பாப்பா
அவர் முட்டு போட்டவே இருக்கிறான் ரெண்டு
ஏய் ஓடு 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 என்ன பண்ணுகிறா? ஐநூறு ரூபாய் பிச்சை ஓடு. ஏய் வர ஓடு பிச்சை.
நீ ஓடாத்த
ஏய் ஓடு பிச்சை.
ஊத்திட்டாடா ஊத்திட்டாடா ஜெல்லசி ஃபுல்லா ஒத்தே பாட்டில் ரெண்டு ஜெல்லசி நீ கேட்டியா?
என்ன வரவே இல்லை.
வரலையா?
ஜெல்லசி பாஸ் ஆகுறான்.
கரெக்டாக சர்ச் பண்ணு. நான் கரெக்டாக சர்ச் பண்ண மாட்டேன், உங்கள்கிட்ட கொடுத்தேன்.
நானும் போட்டேன், வர வரமாட்டேங்குது.
ஜெல்லசி எப்படியா ஏ பருவ யாரோ டேய் டேய் யாரோ டேய் பீரடா யாரோ டேய் தருவா டேய் யாரோ தெரியும் டேய் ஊத்தி முட்டு வருங்க. ஃபர்ஸ்ட் யாருப்பா? இந்தாப்பா பேர் சொல்லுப்பா. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யாருப்பா? ஃபர்ஸ்ட் யாருப்பா பேர் சொல்லுப்பா.
ஏய் சுசா, ஏய் இரா இரா, எவனா ஒரு டைம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அது
வருதா இல்லையா?
வரல.
நீ பேர் சொல்லு, நான் பாடுறேன். அதான் சார்ஜுக்கு தான் பாரு, அதுக்குள்ள நான் சர்ச் பண்ணிடுறேன்.
சார்ஜ்
கரெக்டாக. ஆஹா, இது சொல்லாத, அந்த கீழே டபுள் டூ வரும் பாத்தியா, அட்டு போட்டு அதை சொல்லு.
ஆ அது வந்து என்ன அது எம்மு மட்டும் கேப்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். அது அட்டலமாண்ணா அப்படியே கூட போட வரும்னு நினைக்கிறேன்.
செகண்ட் செகண்ட் யாருப்பா?
எம் ஆறு ஏசி போட்டு அப்புறம் டபுள் ஜீரோ சிக்ஸ் நைனு.
செகண்ட் செகண்ட் யாருப்பா? ஜெல்லசியா?
ஆ வந்தோம் வந்தோம்.
டேய் கம்பெனி ஆறு யாருப்பா லாஸ்ட்?
அது எதுவுமே காணோம், வந்துருச்சு.
விக்ராமா? ஆ ஆ நெக்ஸ்ட்
ஒரே தாள் காமிக்கிற பாரு.
அப்படியா?
நெக்ஸ்ட் யாருப்பா?
சரி,
ஏய் பசங்க போய் அங்க நில்லுடா, போகலாம். அங்க போய் நின்று சொல்லுங்க, எல்லாருக்கும் சொல்லுங்க, எல்லாம் தண்ணி சொல்லுங்க, நீங்களும் சொல்லுங்க போகலாம்.
உங்களுக்கு இல்லைன்னு சொல்ல, இல்லை எனக்கு வரலையா?
ஏ வினோத்யா, உங்களுக்கு ஒரு ஆறு பாட்டில
தெரியல, அவ்வளோதான்,
அப்லோடிங் ஸ்பீடு ரொம்ப கம்மியாகுது.
சுத்தி தண்ணி வைக்க மாட்டியா?
அப்படிதான் இருக்கும்.
இப்படி தனியா ஆறு பாட்டில் இருக்க பசங்க அனுப்புடே.
நம்ம கிளியராக வேணுமே, அதுக்கு என்ன
ஆ
மூணு பாட்டில் செட்டா வர்றான்.
வழி? அதை என்னன்னு பாரு.
என்னது
கிளியராக வரணும் வீடியோ. ஃபுட்டேஜ் கிளியராக இருந்தால் தான் பார்க்குற மக்கள்
கிளியரா?
இந்த சைடு ஒரு அஞ்சு பாட்டில் வச்சு இந்தாண்ட சுத்துறான்.
அப்படியே சும்மா விரும்பி பார்க்குவாங்க.
நெட்டு நல்லா இருந்தால் தான் வரும்.
டைம் இல்ல வீட்டுக்கு இல்ல வினோத்யா, டைம் இல்ல வீட்டுக்கு. நான் பசங்க வச்சு இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒன் டூ த்ரீ ரெடியா ரெடியா சுத்ரா சுத்ரா. ப்ரொஃபசர் அடிச்சானா டெப்புல வேடு டெப்பு நாலு ரோடு அடிச்சானா. எங்கடா இவனுங்களை சுத்தாடா நவீன
ரொம்ப லேட்டாக வருது,
எனக்கு எதுவும் கேட்கல.
அவன் என்ன ரிவர்ஸ் கீர் போடுறானா, வண்டி ஓட்டுற மாதிரியே ரிவர்ஸ் கீர் போடுறானா.
இதில் வருது.
டெப்புல அடிச்சுட்டு போறானா, ஊத்தினாரா டெப்புல இருக்குது பாட்டில் ரொப்பிடுறானா, ஃபுல்லா ரொப்புறானா.
ஊத்துனீங்களா அதில் இருந்த பாட்டில் இருந்த தண்ணியா?
அடிச்சாடா.
ஏ மெதுவா போடா, மெதுவா போடா, அப்பதான் கீழே ஊத்தாது. இதுரா ஓ பஸ்ல இருந்து வா போ.
போயிட்டாங்க பா.
இந்த மாதிரி கீழே தான் ஊத்துறான். அது ரொம்ப அது.
நீ ஒரே இடத்துல காமிச்சு லைவ் ஒன்றும் சரியில்லை. நீ இதுகிட்ட போகணும், அங்க போகணும், அவனுக்கு ஒரு சுத்து சுத்து அவனுங்களையும் சேர்த்து.
சரிப்பா, எங்க சுத்துறது? நான்
மதியா தெளிவா ஊத்து.
லைவ் கமெண்ட் ஏதோ ஆயிட்டுக்குது, எனக்கு எங்க காமிக்க மாட்டேங்குது.
நான் பண்றேன் இரு. வருதா பாரு ஸ்க்ரீன்ல.
ஆ வந்து
வீடியோ மட்டும் இன்னும் கொஞ்சம் கிளியரா இருந்துச்சுன்னு வச்சுக்கயா, அருமையா இருக்கும்.
இது எவ்வளோ எவ்வளோ இருக்குது?
ஆட்டோல தான் இது.
இல்லை, எவ்வளோ காமிக்குது பாரு மொத்தம்.
செவன் டுவெண்ட்டி தான் போகுது.
ஒன் எயிட்டி வரையும் வருது. தெரில வருதா பாரு,
நிதிஷ்குமார் முதல் பரிசு,
மகன் எடுத்து அதுல ஊத்திட்டா.
லோடாதானே.
இரண்டாம் பரிசு சற்று நேரத்தில் அறிவிக்கப்படும்.
நான் மூணு பேர் போலாம்.
நீ போய் ஊத்துறா.
வாடா வாடா ஏசி
ஏய் லைவ்ல வந்து டிஸ்டர்ப் பண்ண போட பக்கம்.
இல்ல போய் நேரம் ஓடு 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 ஓடு.
தற்காலி அண்ணன் தள்ளி வருக வருக வரவேற்கிறோம்.
அடுத்து மணிமாலா, மேகலா, தீபா மூணு அக்கா தங்கை மாறு மூவரையும் மாறு மாறு மேடையில் வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். வரவை என்றால் இங்கே உணவு கட்டு சாப்பாடு இல்ல.
இது சும்மா கீழே ஊத்தி நிக்குது. போ, ஓடி வா.
இல்ல கம்முனு நீ வேற தெரிக்க.
இப்ப எப்படி இப்ப மூணு பேர் இப்ப ரெண்டு பேர் சுத்தினே இருக்கிறாங்க.
ஃபர்ஸ்ட் மட்டும் அப்படி அஞ்சு நாங்க இப்படி ஒண்ணு அப்படி ஒண்ணு சுத்தி ஓடுறோம்ல.
ஊத்து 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 முடிஞ்சு முடிஞ்சு. ஓடு ஊத்து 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 ஊத்து. ஓடு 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 ஓடு. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். ஓடு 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 ஓடு. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். நீங்க அவ்வளவுதான், உங்களுக்கு வயசாயிடுச்சு, வயசாகல வெளியேற்றணும்.
மதியா பொறுமையா ஊத்து.
மதியா ஜெயிக்கும்.
டேய் உள்ளே விளையாடுறா அது.
ஓடு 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 ஓடு. வயசாயிடுச்சு, ரெண்டு மாடு சாப்பாடு பத்தல. ஓடு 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 மாடு ஓடு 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 மாடு தங்கிருச்சு. ஓடு ஓடு ஓடு
டேய் பாதி வெளியே போச்சுடா.
சாப்பாடு போடு.
ஐயோ பழிச்சிரு மாதிரி வர்றா. ஆ எவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னா லைவ்ல போய் நிற்கிறான். எவ்வளோ பேர் பார்க்குறாங்க?
ஏய்
மகா தண்ணி கொஞ்சம் குடி. ஓடு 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 ஓடு
நாங்க நாங்க வரும்போது என்ன ஒரு வீடு ஒரு முப்பது செகண்ட் மூணு பேர்
நானும் வரேன், நானும் வரேன். ஏய் நான் வரேன். யார் யாரு?
வா வா மொல்ல ஊத்துறா, மொல்ல ஊத்துறா, மொல்ல ஊத்துறா.
முடியல முடியல முடியல. ஓடு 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 ஓடு
எங்கடா அது லாஸ்ட்ல இருந்தவன்? நீ லைவ் பண்ணிடுறா?
ஓடு ஓடு ஓடு.
ஷார்ட்ஸா ஃபுல் வீடியோ தான். லைவ் லைவ் தான் ஃபுல்லு தான்.
டேய், நான் யூடியூப்ல போடல நானு.
ஆ இன்ஸ்டாகிராமு.
மிலிட்டரி காளையா இல்ல ஊர் காளையா இல்ல உலக காளையா?
மதி மதி பொறுமை ஊத்து மதி.
இந்த லாஸ்ட்ல ஒருத்தன் தானே எங்க அவன்? இரு டேய் கையறா ஏமாத்தாத.
மதி இப்படி மதி. மொல்ல மொல்ல ஊத்துறா. மதி மதி வா மதி வாடு.
டேய் போடா.
ஓடு ஓடு முடிச்சு. ஓடு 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 ஓடு
இப்ப நாங்களும் மதியானம் கிஃப்ட் வாங்குவோம்.
மதி மதி வா. மதி மதி
ஓடு ஓடு முடிச்சு. ஓடு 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 ஓடு
டேய் டேய் கையறா
மதி கட்டாது மதி.
ஊதுடா.
ஆ நந்தன் இரண்டாவது பிரைஸ், மதியழகன் மூன்றாவது பிரைஸ்.
மொத்தமே மூணு.
அடுத்து மேகலா மிலிட்டரிக்காரு, மறுமலை தீமூர்காரு, தீபா குடும்பக்காரு, மூவரையும் ஸ்டேஜுக்கு வருமாறு அழைக்கிறோம். இல்லை என்றால் இரவு உணவு வழங்கப்படாது. ஐநூறு பணம், ஒரு பிரியாணி.
ஏய் காளிதாசா.
வாங்க. ஏய் வந்தாடுறா. ஏய் இரா ஏசி வந்தா ஏசி ஏசி
ஏய்
திருப்பதி
காலியா போட்டு
ஆடி அஞ்சு அப்படியே
ஏய்
இப்படி அஞ்சு இப்படி அஞ்சு
அட்டோ ஆடி அப்பா.
இது மாட்டிக்கோ. என்ன காட்டுறீங்க?
பாசடி. ஏய் ஏய் பாசடா.
இல்ல பாத்தீங்க
என்ன வளர்ற அஞ்சு மூணுன்னு
இவ்வளவு நேரம் பார்த்தல, அப்புறம் என்ன? ஏய் அதுல இருக்கிறதெல்லாம் காலி பண்ணுங்கடா.
எத்தனை பேர் மாட்டினாங்க?
ஏய் என்னடா போட்டுங்களா? ஏய் பேசுற பையா.
மாட்டிச்சா?
சுவிட்ச் ஆஃப் ஆயிரு போகுது.
சார்ஜ் இதாகுது பாரு. சரி
டேய் இவனா காளிதாசே காளிதாசே முப்பது செகண்ட் போதும் எனக்கு, அதிகமா வேணாம், நீ மொத்தமா எடுக்காத.
நான் அடக்கிற வாடா உன்ன.
திருமலை நந்தகுமார் திருப்பதி.
ஆ
எது எதுன்றடா?
என்னடா இப்பயே தலை வலிக்குது?
திரும்ப திரும்ப பொறுமையா போடா. ஏய் பொறுமையா போடா. ஐயோ கீழே போச்சுடா.
அடுத்தது கோபால் அண்ணன், அருண் அண்ணன் அன்புடன் வேலைக்கு வருமாறு இந்த விழாக்குழு சார்பாக அழைத்துக் கொள்கிறோம். பூங்குளத்து புயல் புல்லட் பாண்டி வருகிறார். ஓட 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 வேகம் வேகம் பத்திரம் பத்திரம் ஓட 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 வேகம் பத்திரம் ஓட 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 வேகம் பத்திரம் என்ன கீழே குடி, கீழே குடி. காளைகள் அனைத்தும் களைப்பட்டு விட்டதால் காளைகள் அனைத்தும் களைப்பட்டு விட்டது. ஐநூறு பணம் ஒரு பிரியாணி,
வாங்க வாங்க, யார் தோக்குறாங்களோ கோழி முட்டை. ஏசாடா ஏசாடா. ஒரு கிலோ பிரியாணி வா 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 வா. யாருக்கு பிரியாணி?
ஐநூறு பணம் ஒரு பிரியாணி. ஓட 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 வேகம் வேகம். ஐடி ஐடி நூறு வேகம் பத்திரம். ஓட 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 ஐடி நூறு வேகம் பத்திரம். ஓட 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 ஓட.
முதல் வெற்றியாளர் பா-
மெட்ராஸ் காலனிலிருந்து முதல் பரிசாக நந்தகுமார் முதல் பரிசு பெற்றுள்ளார். நோட் எழுதிக்கொள்ளா. நந்தகுமார் ஐடி மெட்ராஸ். அடுத்தபடியாக திருமலை திருப்பதி, திருப்பதியா திருமலையா? ஓட ஓட வேக பார்த்தா வயசாயிடுச்சு வயசாயிடுச்சு. திருப்பதியா திருமலையா ஏழுமலையா கோயில்மலையா? ஓட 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 ஓட.
வா.
இது பொறுமை மிக அவசியம்.
போய் போய்.
ஓட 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 ஓட. ரெண்டு காலா ரெண்டு காலா ரெண்டு காலா ஓட ஓட ஓட. யார் ஜெயிக்கிறாங்க பார்க்கலாம்.
அவன் தான் இதான் ரொம்ப அது பாதி கூட வரல.
ஐநூறு பையன் ஒரு பிரியாணி.
இல்லையா? ஆஹா. ஆனா இவன் இவன் மூணாவது.
எல்லாம் ஓரம் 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 உக்காரு வருஷமே உக்காரு. ஊத்த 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 ஆயிடுச்சு. ஊத்த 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 வேகம் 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 வேகம்.
முடிந்தது. இரண்டாம் வெற்றியாளர்
எனக்கே வாயெல்லாம் வலிக்குது.
திருமலை.
இரண்டாவது பிரைஸ் திருப்பதி. அடுத்தபடியாக கோபால்.
இல்ல, அது ஊத்தல பரவாயில்ல. ஆ, முடிஞ்ச அவ்வளவுதான்.
அடுத்தபடியாக கோபால் யாரு?
இன்னும் எல்லாம் கீழே ஊத்தல வரும்.
ஆஞ்சண்ணன். அடுத்தபடியாக ராமமூர்த்தி புயல். என்ன என்ன ஊர் அது? என்ன ஊர் அது? பூங்குளம் புயல், பூங்குளம் புயல் களை இறங்கிருச்சு. பூங்குளம் புயல். அடுத்தபடியாக கோபாலண்ணன் அவர்களை வருக வருக வரவேற்கிறோம். ஐநூறு பிரைஸ், ஒரு கோட்டு, ஒரு பிரியாணி.
ராஜா இலி லைட் இல்ல, இருட்டிச்சு.
இரண்டு புலிகள் வந்தீங்களே, இன்னொரு புலி இல்லை. அடுத்தபடியாக வினோத்தை வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். வினோத் ஏரிமேடு, வினோத் ஏரிமேடு எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அடுத்தபடியாக வேலாயுத மாமனை ஸ்டேஜுக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். எங்கிருந்தாலும் ஐநூறு பணம், ஒரு பிரியாணி, ஒரு கோட்டு, ஒரு கோட்டு, ரெண்டு கிளாஸ் செவன் அப்.